பேஷண்ட் அனுப்புறீங்களா?
அனுப்புமா, அனுப்புமா. அடுத்த பேஷண்ட் அனுப்பு. என்னப்பா, என்ன பிரச்சனை சொல்லுங்க. ஒன்றும் இல்லை டாக்டர், நடந்தா கால் வலிக்குது. அப்புறம் சொல்லுங்க சார். அதிகமாக சாப்பிட்டா வயிறு வலிக்குது டாக்டர். அப்புறம் சொல்லுங்க. 6 மணிக்கு மேலே நடந்தா கண்ணு தெரியல டாக்டர். அது இதுன்னு வந்து சொல்லிக்கின்னு இருக்காதப்பா. மொத்தமாக என்னென்ன பிரச்சனை இருக்கோ மொத்தமாக சொல்லிடுப்பா, சரியா? நான் மொத்தமாக சொல்லு, நான் எழுதி கொடுத்து வர்றேன், ஓகேவா? ஒன்று ஒன்றா சொல்லிக்கின்னு இருக்காத, ஓகே? கரும்பு சாப்பிட்டா பல்லு வலிக்குது, கக்கூசு போனால் கால் வலிக்குது, வேலைக்கு போனால் உடல் வலிக்குது, வீட்டுக்கு வந்தால் மனைவி தொல்லை தாங்க முடியல டாக்டர். தூங்கலான்னு போனால் போனை நோண்ட சொல்லுது, தூக்கம் வர மாட்டேன்து. ஆக மொத்தத்தில் வாழவே பிடிக்கல டாக்டர். என்ன பண்ணுறதுனே தெரியல டாக்டர். என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு வைத்தியம் சொல்லுங்க. எழுதி தரேன்பா, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எழுதி தரேன். அதை படித்து அதன் பிறகு நடந்துக்க, சரியா? நான் எழுதி தரேன், ஓகேவா? இதை எழுதுறேன் பாரு. அது எழுது. Okay, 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 சரி சரி, ஓகே. எல்லாமே எழுதியிருக்கேன்பா விவரமா. இந்தா, இந்த சீட்டை படித்து கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணு, சரியா? டாக்டர், மாத்திரை எழுதுங்கன்னா என்ன டாக்டர் எழுதி வச்சிருக்கீங்க? ஒன்று, கார் வாங்கணும். ரெண்டு, அதிகமாக சாப்பிடக்கூடாது. மூணு, 6 மணிக்கு மேலே நடக்கக்கூடாது. நாலு, கரும்பு சாப்பிடக்கூடாது. அஞ்சு, கக்கூஸ் போகக்கூடாது. ஆறு, வேலைக்கு போகக்கூடாது. ஏழு, வீட்டுக்கு போகக்கூடாது. எட்டு, போனை உடைத்து விடவும். ஒம்பது, எதையுமே நினைக்கக்கூடாது. 10, உடனே நீ போய் யம தர்மராஜாவை பாரு, எல்லா பிரச்சனையும் தீந்துரும். என்ன டாக்டர் இது? நீ தானேப்பா சொன்ன, நடந்தா கால் வலிக்குதுன்ன, அதிகமாக சாப்பிட்டா வயிறு வலிக்குதுன்ன, 6 மணிக்கு மேலே நடந்தா கண்ணு தெரியாதுன்ன, கரும்பு சாப்பிட்டா பல் வலிக்குதுன்ன, கக்கூசு போனால் கால் வலிக்குதுன்ன, வேலைக்கு போனால் உடம்பு வலிக்குதுன்ன, வீட்டுக்கு போனால் மனைவி தொல்லை தாங்க முடியலன்ன, படுக்க போனால் போனை பார்க்க சொல்லுதுன்னு நீ தான் சொன்ன. நீ சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் எழுதியிருக்கிறேன். இதெல்லாம் கடைப்பிடிச்சின்னா நீ வாழலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி போய் நீ யம தர்மராஜாவை பாரு, அவர் உன்னை கூட்டின்னு போவார், ஓகேவா? உன்னை பார்க்க வந்ததுக்கு டாக்டர், நான் யம தர்மராஜனை நேர்லயே போய் பார்த்துட்டு வந்திருப்பேன் டாக்டர். செம்ம கடுப்பாத்துறீங்க டாக்டர். வரட்டும். நீ டாக்டரா இல்லை வர வாயில வருது, பேச முடியல. ஓ.